To our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்க இந்த பாகல் செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளோட தோட்டத்தில் தானே முளைச்சதுங்க இந்த பாகல். ஃபஸ்ட்டு வளரும்போது அந்தளவுக்கு வளருமா அப்படின்னு சொல்லி தெரியல, நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நடுவில் பார்த்திங்கன்னா சோளம் போட்டிருந்தோம் அப்படின்றனால அதுலேயே கீழே நல்லா படர்ந்துருச்சு. ஒரு கொடி நல்லா நீளமாக, அதாவது பந்தல் இருந்திருந்தது அப்படின்னா நல்லா ஏறி இருக்கும். அந்த மாதிரி கொடி வந்ததுக்கப்புறம் தான் ஓகே இது கண்டிப்பாக நல்லா வர கொடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடியை நம்பி நாங்கள் ஒரு பந்தல் போடணும் அப்படின்னு சொல்லி போட ஆரம்பித்தோம். போட்டப்போ நல்ல நீளமாக காய், ஒரு 4-5 காய் நீள நீளமாக வச்சுருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் இந்த நீளம், இதை விட இன்னும் கொஞ்சம் நீளமாக வச்சுருந்ததுன்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து அந்த தட்டு வந்து கரெக்டாக அறுக்கிற அறுவடை டைம் ஆயிடுச்சு, அறுத்துட்டோம். இந்த வயல் ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட முடியல, அப்படியே விட்டுட்டோம். சரி இருக்குமா இருக்காதா அப்படின்றது எங்களுக்கும் தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் அப்போவும் அதுக்கு வந்து காயை மட்டும் சின்னது பண்ணிடுச்சுங்க, இவ்வளோண்டு பண்ணிடுச்சு. ஆனால் அது இருந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் நெக்ஸ்ட் டைம் இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் உழவு ஓட்டி அடுத்து பார்த்திங்கன்னா சோளம் விதைச்சாச்சு. இப்போ வந்து காய் கொடுத்துட்ருக்கு. இப்போ லாஸ்ட் வீக் ஒரு 5-6 காய் பறித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா காய் இருக்குது. இங்கே பாருங்கள், கூட நிறைய பிஞ்சுமே வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி வருது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு காய் கரெக்டாக அறுக்கிறோம் அப்படின்னா அடுத்த காய் வர மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி தான் காய் வந்துகிட்டே இருக்குது. இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது தானே தான் முளைச்சிது அப்படின்றனால இதுக்கு பெருசாக எதுவுமே நாங்கள் கொடுக்கலங்க. இதுவரை உரமோ எதுவுமே கொடுக்கல. கீழே தானே படர்ந்துட்டு இருந்துச்சு. அது படர்ந்துருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஓட்டும் போது ஓட்டியிருப்போம். இப்போ வந்து அதை வந்து அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஓட்டலை. இதை நம்ம பந்தல், இதை நம்பி நம்ம பந்தல் போட்டோம் அப்படின்றனால இப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு போட்டது நம்ம செஞ்ச ஒரே விஷயம் பந்தல் மட்டும் போட்டுட்டு இதை ஓட்டாமல் விட்டோம். ஓட்டியிருந்தோம் அப்படின்னா அது வந்து செத்துருக்கும். இப்போ ஓட்டாமல் விட்டனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி தேவையான காய் பறிச்சாச்சு. இன்னுமே கூட பாருங்கள், அங்கே 2 இருக்குது, இது அங்கே இருக்குது, அங்கே 2, இங்கே 2 அப்படி சொல்லி இன்னுமே காய் இருக்குது. வாரம் வாரம் ஒரு காய் கரெக்டாக பாகல் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. பாகல் வந்து நம்ம இப்போது அந்த ஹைப்ரிட் பாகல் எல்லாமே வந்து ஒரு மாதிரி மரமரன்னு இருக்குங்க. பாகல் சாப்பிட்ணுன்ற ஆசையே இல்லாமல் போயிடுது. ஆனால் இது வந்து நம்ம நாட்டு பாகல் தான், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதிலேருந்து இந்த டைம் வந்து விதை விடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இப்போவே விதை விட்டோம் அப்படின்னா கொடி காஞ்சிரும் அப்படின்றதுனால விதை விடலை, லாஸ்ட்டாக விதையை விட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ வந்து எவ்வளோ நாளுக்கு வருதோ அவ்வளோ நாள் காய் பறிச்சுட்டு கொடி காயும் போது எடுத்துக்கலான் இருக்கோம். காய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுக்கு ஒரு கொஞ்சம் கூட மருந்து எதுவுமே அடிக்கலை. ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ஒரு லீஃபில் மட்டும் ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக சுருட்டை புழு விழுந்தது. அதுக்கு மட்டும் என்ன அடித்தோம், தேமோர் கரைசல் அடித்தோம். இல்லை இது எலுமிச்சம்பழச்சாறு வந்து நொதிக்க வச்சு வச்சுருக்கோங்க. அதை மட்டும் தண்ணியில் டைல்யூட் பண்ணி சும்மா அடிச்சு விட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது செத்து போயிடுச்சு, அந்த பூச்சியெல்லாம் ஒன்றையுமே காணோம். அதுக்கப்புறம் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சுங்க, அவ்வளோதான். ஒரே ஒரு டைம் வந்து அந்த எலுமிச்சம்பழ கரைசல் மட்டும் அடித்தோம், அதுக்கப்புறம் சூப்பராக வந்துருச்சு. இதுக்குன்னு அடித்த ஒரே பெஸ்டிசைடு அதுதான். பெஸ்டிசைடு இல்லை, பூச்சி வெரைட்டி அதுதான். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்.